செவன்டே அட்வென்டிஸ்ட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் முப்பெரும் விழா. வேலூர் மாவட்டம் ஒட்டேரி பகுதியில் உள்ள செவன்டே அட்வென்டிஸ்ட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் குடியரசு தின விழா, மழலையர் பட்டமளிப்பு விழா மற்றும் ஆண்டு விழா ஜனவரி 26, 2025 அன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதல்வர் திரு தேவராஜ் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் மற்றும் தலைமை ஆசிரியர் திரு கிங்ஸ்டன் நோபிள் அவர்கள், பொருளாளர் திரு ஆஸ்டின் கோயில் பிள்ளை, பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக மண்டல கல்வி அதிகாரி திரு ஜார்ஜ் அகஸ்டின் அவர்கள் மழலை பிரிவு மாணவர்களை பாராட்டி வாழ்த்தி பட்டங்கள் வழங்கி அவர்களை சிறப்பித்தார் மற்றும் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இம்முப்பெருவிழாவினை பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் வெகு விமர்சையாக கண்டுகளித்தனர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உடற்கல்வி ஆசிரியர்கள் திரு யோகராஜ், திரு அலோசியஸ் அவர்கள் இருவரும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தனர். முடிவில் தலைமை ஆசிரியர் திரு கிங்ஸ்டன் நோபிள் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.
எஸ். DURAIRAJ, DINAKURAL மாவட்ட செய்தியாளர், வேலூர்.